எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து எப்பயுமே வந்து தமிழ்நாட்டு ரெசிபியை தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்க போக போறோம்?
நீ கேரளா போக போறோம்.
ஆமா,
ഞാൻ സ്റ്റേറ്റേ മാറി, മനസ്സിലായില്ലല്ലേ? ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള.
அதனால வந்து இந்த வீடியோ ஃபுல்லா நீ வந்து மலையாளத்துல தான் பேசணும், சரியா?
ஆ, மலையாளம் சுத்தமாகவே எனக்கு தெரியாது.
கத்துக்கோ, அப்புறம் எங்க போய் எப்ப போய் கத்துக்குவ? இந்த மாதிரி எல்லாம் ஒரு ரெசிபி செய்யும் போது தான் கத்துக்க முடியும்.
சரி, சந்தோஷம்.
எனக்கு மலையாளம் கத்துக் கொடுங்க சார்.
என்னன்னு சொன்ன?
அளவலாதின்னு சொல்லு.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம்?
இன்னைக்கு ஆப்பம் செய்ய போறோம்.
அப்பம், கேரளா அப்பம் சூப்பரா இருக்கும்.
கேரளா ஆப்பம். ஆ, நீ கேரளான்னு சொல்ல, நீ தான் கேரளா படிச்ச.
ஏன்னா படிச்சு முடிச்சு வந்து பல வருஷம் ஆச்சு. இன்னும் நான் வந்து கேரளா அப்பமான செய்ய போனது வீடியோ முழுவதும் கண்டுட்டு பின்ன வேண்டாம், ஏன்னா மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க நான் தப்பு தப்பா பேசுறேன்னு.
ஆ ஆமாம். இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு வித்தியாசமாக நம்ம செய்யலான்ட்டு. புதுசாக ஒன்றும் கிடையாது, ஒரு ஆப்பம். நம்ம கேரளா ஆப்பம் தான் செய்ய போகிறோம். நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டில் வச்சு டக்குன்னு ஒரு ஆப்பம் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ தீபனே சொன்னேன், அம்மா ஒரு ஆப்பமாக நம்ம செய்யலாமா, எப்போ குழம்பையே போட்டுட்டு இருக்கிற போர் அடிச்சு போச்சுன்னா சரி கண்ணு செய்யலான்னு நான் காலையிலே வேலைக்கு போகும்போது அரிசி பச்சரிசி ஊற வச்சுட்டு போயிட்டேன். அது எவ்வளோ என்னன்னு உங்களுக்கு அளவு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். பார்த்து நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். நம்ம அப்பம் செய்கிறதுக்கு வந்து பச்சை என்ன என் அப்பம் தானே, அப்பம் அப்பா அப்படி என் வாயில் வருது.
அப்பந்தான் அப்பந்தான் ம்
எங்கள் அப்பனையே சொல்லிட்டு இருக்கிறேன் நானே, எங்கள் அப்பனை செய்ய போகிறோம்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
அதுக்கு வந்து நமக்கு பச்சரிசி தான் வேணும். நம்ம நம்ம வந்து கடை அரிசியாக இருந்தாலும் சரி, டோர் அரிசியாக இருந்தாலும் எதுனாலும் சரி, பச்சரிசி பச்சரிசி வந்து ஆறு மணி நேரம் ஊறணும்.
பச்சரிசி. ம்
நான் காலையில வேலைக்கு போகும்போதே நான் ஊற வச்சுட்டு போயிட்டேன். நல்லா ஊறிக்கிச்சு. நான் ஒரு டம்ளர் அரிசி தான் போட்டிருக்கிறேன். அதனால இப்போ நல்லா ஊற வச்சு நல்லா நாலஞ்சு வாட்டி கழிஞ்சிட்டு, கல்லுக்கு திரும்ப தெரியல ரேஷன் அரிசி, அதனால நான் அரிசி போட்டுக்கிறேன். கல் இதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணிக்குவோம். அரிசி வந்து நல்லா சுத்தமாக கழுவி அரிசி தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். ஆப்பம் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு அரிசி எடுத்து இது போட்டுக்கலாம். ஏலக்காய் பாருங்க, சின்னதாக இருக்கிறனால மூணு ஏலக்காய் போட்டு, நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. மூணு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் சாப்பாடு. அதனால் பாருங்க ஒரு கட்டி சோறு சின்னதாக உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன சா உருண்டை சாப்பாடு. அப்பம் செய்யறதுக்கு நம்ம சீரகம் போட்டு கொஞ்சம் நம்ம அரைக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கேன், இதையும் இதில் போட்டுக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு இந்த சீரக ஸ்மெல் பிடிக்கலைன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் ஒரிஜினலாக ஆத்தென்டிக்காக செய்கிற கேரளாவில் இதை போட்டு தான் செய்வாங்க.
ஆமாம், போட்டு
இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆ உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு போடணும். ஆமாம்.
ஆ உப்பு வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பூ ஸ்பூனில் கால் ஸ்பூன் உப்பு.
ம்
தண்ணி ஊற்றி நைஸாக நல்லா சந்தனமாக நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி பாருங்கள், ஒரு கிளாஸு சின்ன டம்ளர் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன்.
நல்லா நைஸாக இருந்துச்சு அம்மா.
நைஸாக அரைச்சிருக்கனே, நைஸாக அரைச்சிட்டேன்.
ம்.
இந்த பவுல் ஊற்றிக்கலாம்.
இதெல்லாம் பல வருஷம் கழிச்சு வெளியில் வந்திருக்கு இந்த பவுலெலாம். எப்பயுமே குழம்பே வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த பவுல்லாம் வேலை இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம், இப்படி ஏதோ இப்படி செஞ்சோம்னா தான் இதெல்லாம் வெளியே எடுக்க முடியும்.
இப்போதான் அந்த பவுலுக்கெல்லாம் வேலை வந்திருக்கு.
ஃபஸ்ட்டாக எத்தனை கேக்கு செய்வோம், அதெல்லாம் எடுப்போம். அப்போலாம் கேக்குங்கிறதே விட்டுட்டேன்.
சரி செய்யலாம். அடுத்து என்ன செய்யலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வித்தியாசமான ரெசிபி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, அதை செஞ்சுருவோம். நிறையா செஞ்சுருக்கோம். இந்த கொத்து புரோட்டாவா இல்லை கொத்து சப்பாத்திலாம் நாம் தான் இன்ட்ரடியூஸே பண்ணி வச்சுருந்தோம்.
ஆ
அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்டு இருந்தோம். இப்போ போடுறதில்ல, இதுக்கு மேலே வரும், கவலைப்படாதீங்க. புதுசு புதுசாக செய்கிறோம். ஓகேவா? இட்லியில் பாயாசம் செய்கிறோம்.
அப்பத்துக்கு பாருங்க, நான் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்து எடுத்து அரைச்சிட்டு அதுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை போட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி பா உருக்கிக்கிறேன். பாவா
ஆக்சுவலாக ஒரு கப்பு தான் போடணும். இங்கே எல்லாத்துக்கும் சர்க்கரை இருக்கிறதுனால எங்கள் அம்மா முக்கால் கப்பு போடுது. நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு போடுங்க.
போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி, ஏன் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்காங்க. நீங்கள் ஒரு கப்பு போட்டாலும் சரி, ஒன்றரை கப்பு போட்டாலும் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இல்லை ஒரு ஆக்சுவலாக ஒரு கப்புக்கு ஒரு கப்பு போடணும்.
ஒரு கப்பு நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திட்டேன்.
ம்.
ஒரு கப்பு முக்கால் கப்பு சர்க்கரை, நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டேன், வெல்லம் இல்லை எங்கள் வீட்டில், அதனால் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா கரை விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். பாவா நீங்கள் காய்ச்சாதீங்க, பிசுன்னு வரணும்னா நம்ம கணக்கில் நல்லா கரைஞ்சா நமக்கு போதும்.
இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. ஏம்மா இப்படி கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து ஊற்றிடணும்.
ஏன் ஆமாம் கண்ணே, ஆற விட்டு ஊற்றக்கூடாது கண்ணே. அப்படி கொதிக்கும் போதே நம்ம கை பொறுக்கு இப்படி கொதிக்க கொதிக்க அப்படியே மேலே ஊற்றி கலக்கணும். இப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆற விட்டு தான் நம்ம செய்யக்கூடாது.
என்னமோ கடை வச்சு டெய்லியும் செய்கிற மாதிரி பேசுறியே.
நாமளே ஒரு இதை ஒரு புழுவாக போக வேண்டியதுதான், ஒரு புழுவாக போக வேண்டியதுதான். ஆற வச்சுன்னா அது ஒரு நல்லா ஆறி போயிடும், இதாக போயிடும். அதனால சூடாகவே அப்படி ஊற்றி கலக்கி விட்டு தான் இருக்குது. மண்ணாக தான் வடிகட்டிக்கலாம். இது மண் எதில் அதெல்லாம் பாருங்க, சுட சுட வந்து அப்படியே கலக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கலாம். கட்டி விழுந்துடும். உடனே நம்ம கலக்கணும். அப்படியே கை மல்ல மல்ல கை விடா கை நிறுத்தாத கலக்கி விட்டுக்கிட்டே நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். சோடாப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோடாப்பு.
Baking soda. ம்.
ஆமாம், மாவு போட சோடாப்பு தான் பேக்கிங் சோடாங்கிறதா?
ஆமாம்,
நான் வந்து மாவு போட சோடாப்பு தான் சொல்லுவேன்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அப்பத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அப்ப அப்ப சட்டி இருக்கா நம்ம வீட்டில்?
ஆப்பச்சட்டியில் நம்ம வீட்டில் இல்லை, அதான் வடை சட்டி ஆப்பச்சட்டி மாதிரி இருக்குது, நல்லா குழியாக இருக்குது, அதை ஊற்றிக்கலாம்.
ம்.
இது ரெடி ஆயிடுச்சு கண்ணு. அடுத்து வந்து நெய் கொஞ்சம் ஊற்றி தேங்காய் கொஞ்சம் வறுத்து வச்சுக்கலாம்.
ஓகே. ஆமாம்.
அது மேலே போட்டு தின்னோம்னா சூப்பராக இருக்கும். அப்படியே மென்று சாப்பிடும் போது.
என்ன அது? இதான் அப்ப சட்டியா உங்கள் ஊரில்?
எனக்கு தான் ஆப்பச்சட்டி கண்ணு.
ம்.
ஈயச்சட்டி வந்து ஈயச்சட்டி இது அந்த சட்டியெல்லாம் அகலமாக இருக்குது. இதுதான் பாருங்க நல்லா குருவலாக இருக்குது. கரெக்டாக உள்ளே வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும்.
ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் சட்டி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயும் ஆப்ப சட்டி இருக்கும், இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க.
நம்மளோட இருந்த நேரம் தான் இருக்குது, எங்கேயும் தெரியல. என்னைக்காச்சும் கிடைக்கும் பாரு.
ம்.
அதனால இன்னைக்கு இதுதான் நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. நான் இதை தான் செய்ய போகிறேன். ஆப்பச்சட்டி, ஆப்பச்சட்டிங்கிறேன், ஆப்பம், இடியாப்பம் இல்லை அப்பம்.
இதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்ருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்க. நீ சாப்பிட்ருக்கியாம்மா அதுக்கு முன்னாடி?
நான் சாப்பிட்டதே இல்லை கண்ணு, இது பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. ஆமா, கேரளா போனா வச்சுக்கவேன், அந்த டீ கடையில் அந்த கண்ணாடி பெட்டிக்கு வெளியில அப்படியே வட்ட வட்டமா வட்ட வட்டமா வச்சிருப்பாங்க.
ஆ ஓ வச்சிருப்பாங்களா?
ஆமா, எங்களுக்கு ஹாஸ்டல்ல தருவாங்க.
பாரு.
மதியானம் சாயங்கால டைம்ல ஸ்நாக்ஸாக தருவாங்க.
ஓ நெக்ஸ்ட் தருவாளா?
ஆமா, நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
கேரளா ரெசிபி கேரளா ரெசிபி தான்.
அதான் அங்கே விதவிதமாக இருக்க மாட்டேங்குது.
ம்.
கோலா புட்டு எதுக்கு என்னென்ன அங்கே இருக்குது பாரு. நல்லா வடச்சட்டி நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி தேங்காய் வறுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து நெய்யே இருக்குன்னு நினைக்காதீங்க. நெய் இருந்தால் செய்யுங்க, நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்காங்க.
தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரெசிபி வந்து தேங்காய் எண்ணெயில தான் செய்வாங்க ஜென்ரலாகவே.
தேங்காய் வந்து ஒரு சின்ன முடியல காமுடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
நல்லா சின்ன சின்ன பல்லா எடுத்துக்கோங்க.
ஆமாம், சின்ன சின்னதாக போட்டுக்காங்க. ஏன்னா நல்லா நெய்யில் வணக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த அப்பத்தை கூட அப்படியே மேலே தூவி விட்டு அது வெந்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த அப்பம் திங்கிறதுக்கு தேங்காய் இனிப்பாக சாப்பிட்றதுக்கு உள்ள சூப்பராக நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கோசரம் தான் நெய் காஞ்சிச்சா, நெய் காஞ்சிச்சு நம்ம தேங்காயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய் தேங்காய் நல்லா வ வ வறுத்து எடுத்துக்கலாம், செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். இரும்பு சட்டி
இல்லை, இந்த இரும்பு சட்டி மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஆ கஷ்டமாக இருக்குது. பழகிடுச்சுன்னா அது சரியாக போயிருங்கன்னு. நம்ம அடிக்கடிக்கு நம்ம வச்சு புழங்கிட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெய் இதெல்லாம் நம்ம இது ஒட்டிக்கும். நல்லா எண்ணெய் பசையான நம்ம வடச்சட்டி நல்லாயிருக்கும். நம்ம ஏதோ வந்து அது அன்றைக்கி ஒரு நாள் பள்ளியில் சிக்கன் இதில் செஞ்சேன் புவனேஸ்வர் வந்தபோது.
ம்.
இன்றைக்கி வந்து அப்பம் செய்யறதுக்கு எடுத்துருக்குறேன். அடுத்தது என்ன செய்யறதுக்கு எடுக்கிறா தெரியல. தேங்காய் நல்லா செவந்துச்சுக்கணும், எடுத்துறேன்.
இந்த அளவுக்கு வந்தால் போதேம்மா?
ஆ போதும், இந்த அளவுக்கு செவந்தா போதும். நல்லா செவந்துச்சு பாரு, நெய்யிலே கலர் மாறிடுச்சு இல்லை, போதும்.
ஓகே. ம். ம்.
மறுபடியும் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும்.
ம்.
இப்போல்லாம் தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மாவு நல்லா ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போ இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். மாவு நல்லா கலக்கிட்டு கரண்டி பெருசாக இருக்குங்க, குட்டியாக போட்டுருக்குறோம். கரண்டி மாவு ஊற்றிக்குவோம். அதை ஊற்றி வச்சு அப்படியே மேலே வந்து தேங்காய் பல் போட்டுக்குவோம். மூடி வச்சுக்குவோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேகட்டும். அப்புறம் இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் பாருங்க, இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சிம்பிளான ஒரு அடுப்பு கொஞ்சம் வேகம் வச்சுக்கிறேன்.
நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட இது.
ஆமாம், சத்தானதாங்க இது. தேங்காய், நெய், நாட்டு சர்க்கரை இதெல்லாமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீரகம் சேர்த்துருக்குறோம், இது ஏலக்காய் சேர்த்துருக்குறோம், எல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆ ஆ வெந்துருச்சு, திருப்பி விடலாங்க.
நல்லா வெந்துருச்சு. திருப்ப முடியுமான்னு தெரியலையே.
அதான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆப்ப சட்டியாக இருந்தால் ஈஸியாக வந்துடும்.
ஆமாம், அதனால மேலே வந்து குழியாக இருக்குது.
இந்த இரும்பு சட்டியில் வருமா இல்லையான்னு தெரில, பார்ப்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். அப்போ நீ தான் அப்போ நல்ல அப்பமாமா, நீ எந்திரிச்சு வருவியாம்மா.
சொன்ன மாதிரி குழியாக இருக்குது,
ம்
One hour later.
இரும்பு சட்டியில் ட்ரை பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
அதனால் அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், தோசை ஊற்ற போகிறேன்.
அவ்வளோதான்.
இது அப்படியே வேகட்டும். நம்ம வந்து நம்மக்கிட்ட ஆப்பச்சட்டியில் இரும்பு சட்டியில் வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. அதே நம்ம தோசை போது இண்டோனிய கல் அது சாதாரணமாக திருப்ப முடியுமா பார்ப்போம். அதையும் அதில் நான் செய்கிறேன். ஏன்னா செமையாக இருக்குது. ஒன்று பாருங்க, எடுத்து பாதி சாப்பிட்டோம், சூப்பராக இருக்குது.
தோசைக்கல்
அடுத்து தோசைக்கல் ஊற்றிருக்கோம், ஊற்றுவோம்.
தோசைக்கல்ல வந்துடும்னு தான் நினைக்கிறோம்.
ம்
பார்ப்போம். அழகா வட்டமாக ஊற்றுமா?
ஆ வட்டமாக வரல பார்த்தீங்களா? சரி சரி பார்ப்போம். இருக்கா ஆப்போண்டா, நீ கரெக்டாக வரடா, வரலன்னு வச்சுக்கா மா அப்படியே எடுத்து உன்னை நான் குடிச்சிருவேன், பச்சையாக குடிச்சிருவேன்.
இந்த தோசைக்கல் அழகா வரும் போலயே.
தண்ணி வைக்காத. ம் வருது வருதுக்குண்ணே, சூப்பர்.
பேசாமல் இந்த ரெசிபி எல்லாரும் தோசைக்கல்லையே ட்ரை பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
இதே இரும்பு செடிக்கிறது குழியாக இருக்கனால எடுக்கிறதுக்கு வரமாட்டேங்குது. அதனால தோசைக்கல்லே ஊற்றுனேன். தோசைக்கல்ல பாருங்க நல்லா வருது. மூணு எடுத்து வேகுது, அப்புறம் எப்படி எடுத்துடும். அது சூப்பராக இருக்குது. அப்படியே தேங்காய் வாசமும் இந்த அப்பம் சாப்பிடும் போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இனிப்பு கரெக்டான இனிப்பு, இனிப்புலாம் நிறைய இல்லை, எங்களுக்கு தகுந்த இனிப்பாக கரெக்டாக சூப்பராக இருக்குது.
ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இதில் செஞ்சது இந்த இந்த வடை சட்டியில், இரும்பு வடை சட்டியில் செஞ்சது, அதனால் இப்படி வந்திருக்கு.
வாசடியில்
இது தோசைக்கல்லில் சுட்டது சூப்பராக இருக்குது, சூடாக இருக்குது.
இல்லைங்களே, அப்பங்கும் போது இப்படி மொத்தமாக தான் இருக்கணும். அது குளிக்கிறது கரெக்டாக போச்சு.
ஆமாம்.
அது அது நமக்கு வந்து அந்த இரும்பு சட்டிங்க நமக்கு வரது கொஞ்சம் கஷ்டம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சுட்டுட்டு கடைசியில் பார்த்துக்கலாம்.
போட்டு எடுத்துக்கலாம். ஆமாங்க, ஏன்னா ஆப்பச்சட்டி உங்களுக்கு வந்து பரவலாக இருக்கிறதுனால ஒரே பக்கமாக குழியாக வரமாட்டேங்குது, நமக்கு பரவலாக போகுது.
தோசை மாதிரி போகுது, ஆனால் டேஸ்ட் என்னமோ ஆப்பத்துக்கான டேஸ்ட் வந்துடுது.
ஆமாம், செமையாக இருக்குல்ல கண்ணு.
சூப்பராக இருக்குது.
அப்பந்தான் சட்டி மட்டும்தான் நமக்கு மாட்டுறோம். அந்த சட்டியில் வராதனால நம்ம இப்படி சொல்கிறோம். ஆப்பச்சட்டியாக தான் நல்லா உருண்டையாக பந்தா செமையாக இருக்கும் நமக்கு. ஆப்பச்சட்டிலாம் இதில் செஞ்சங்காட்டியும் இது வந்து கொஞ்சம் தோசை மாதிரி தான் இருக்குது. அப்பந்தான் நல்லா சுட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு டேஸ்ட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன்.
எப்படி இருக்கு?
செமையாக இருக்குதுண்ணே, அருமையாக இருக்குது. எப்படி வருது, மெது மெது பஞ்சு மாதிரி இருக்குது.
கரெக்டாக ஆப்ப சட்டி இருந்திருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆ இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ம்
நம்மளோட ஆப்ப சட்டி இல்லாதனால சரி தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துட்டேன் நான். இருந்தாலும் அதே டேஸ்ட்டு எல்லாமே பயங்கர பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பச்சட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்படி தோசைக்கல்ல கூட ஊற்றி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நல்லா விரும்பி குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. செமையாக இருக்குது. பெரியவங்க, நம்ம சிறியவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து அப்பம் சாப்பிட்லாம்.
The next day.
அக்கா, நீலவேணி அக்கா, இந்தா நீ கடைக்காரங்களுக்கு சொன்ன மாதிரியே நல்ல கோழியாக கொடுத்துருக்காங்க.
ஆ நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா விட்டு விட்டுருங்களா போய் இப்படி சண்டைக்கு போயிட மாட்டேன்.
ம்
ஏன்னா தெரிஞ்ச பையன் தான், அதுக்கோசரம் தான் கேட்டே வாங்கினேன்.
ம்
என் அப்பாவுக்கு நம்பி இருந்தா இருக்கணும், அதுக்கு தான்.
சரிம்மா. பொட்டக்கோழி ஆட்டிக்குது.
பொட்டக்கோழியா சவுண்டு பெருசாக விடணும் அப்படியா எதுவுமே சொல்லி அப்படியே நார்மலாக இருக்கும்.
அதெல்லாம் எதுவுமே சொல்லல. ம்
சரி சரி. சோறு வச்சு ரசம் வச்சுட்டேன், குழம்பு வைக்கிற தான் அள்ளிட்டு வந்திருக்கிறேன்.
ம் சகாயம் நான் ரேட்டு சொல்கிறேன், அது சகாயமா இல்லையான்னு நீ சொல்லு.
ஆ சரி.
ம் நீ சொல்லு அது என்ன விலை வரும்னு.
ம்
அது கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறேன். இது நான் வீட்டிலேருந்து குளிருக்கு கொண்டு போனது.
அத்தா நீ போட்டு. ஆமாம், நீ பாட்டு போடாதே போனால் சளி பிடிச்சி தெரியும் பனிக்கு. இது ரேட்டு சொல்லட்டுமா? நூற்றம்பது ரூபா.
ஆமாம்.
ஏன் போட்டு அந்த ரேட் நான் கேட்டுட்டேன். அதனால தான்.
ம் இது ரெண்டு எடுத்தேன். ஜீவிதாக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
ரெண்டா சொட்டர் இருக்கு. ஆ ஆ பரவாயில்லையே.
ம்
எவ்வளவு?
எவ்வளோ இருக்கும்?
நூறுரூவாய்க்கு தான் எடுப்பேன்.
ஆ நூற்றம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஏறி போச்சு. ஃபஸ்ட்டாக நூறுரூவாய்க்கு எடுப்பீல்ல?
புதுசுமா. அது வந்து கை ஒரு கலரு, தலை ஒரு கலர் இருக்கும்.
ஆ ஆஹா, இது ஒரே இதா.
இது வந்து ஃபுல்லுமே ஒரே இது நீட்டாக இருக்கும். முன்னாடி பக்கம் திருப்பி கம்மி.
இதுதான் பரவாயில்ல. நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல, மோசம் இல்லை.
ஆ போட்டு பார்க்கலாம் உனக்கு கரெக்டாக இருக்கான்னு.
உனக்கு வளர்த்தி போதுமா?
கரெக்டாக இருக்கு, போட்டு பார்த்தா எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி சரி.
இது சாக்ஸு கொமராபாளையத்தில் போ.
கொமராளியும் போயிட்டு வந்திருக்கான். நல்லா இருக்குது எல்லாமே. செம்ம வளர்த்தியாக இருக்குது.
ம்
நல்லா இருக்குது கண்ணு.
இது எதுக்கு எடுத்து வந்தா போடாத மாதிரி அது நூறு ரூபா
அதான்பா கரெக்டாக இருக்கும்.
இல்லை கண்ணு, ஜிப்பு இல்லாத போச்சு.
போட்டோம்.
ஜிப்பு இல்லாமல் தான் இது வரும். இது பேர் ஹூடி.
இது பேரா இப்படிதான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம். ம் இல்லை அப்பா போடுது.
ம்
அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
உனக்கு தானே, எனக்கெல்லாம் வேண்டாம்.
எனக்கு வேணா வச்சுக்கோ, நான் போய் அடுத்த வாரம் கூட வாங்கிக்கிறேன்.
உனக்கு எனக்கு அவனுக்கு இருந்தா நீ எங்க போய் போட போற?
வேணா வச்சுக்கிட்டுமா, நான் போய் அடுத்த வாரம் இன்னொன்று வாங்கிக்கிறேன்.
உங்க அப்பா இப்படிலாம் போட மாட்டாருன்னு.
இருந்துச்சு இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு.
அது டீ ஷர்ட் மாதிரி இருக்குது.
அப்பாவுக்கு பெருசு இது. பெருசு உனக்கு பெருசாக இருக்குப்பா.
ஆஹா
ம்
இருக்குது. இது உங்க
அது தலையிலேருந்து எடுப்பா, கீழே இறக்கி விடுப்பா அதை. ஆ கில்லி படம் விஜய் மாதிரியா இருக்கு. என் ஆ இது எடுத்ததுக்கப்புறம் நல்லா தான் இருக்கு.
எடுத்துக்காட்டு நல்லா இருக்குது. எடுக்காத நல்லாவே இல்லை.
குளிருக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ பரவாயில்ல சாமி, குளிருக்கு வாங்கி வைங்க.
இந்த மாதிரி தான் பண்ணும். ம்
வெளியே எங்கேயாச்சும் போனீங்கன்னா போட்டுட்டு போகிறது கரெக்டாக இருக்கும்.
ம் இல்லை அது வந்து இது ப்ளூ கலர், நீல வானத்து ப்ளூ.
மேட்சாக எடுத்தீங்களா? ரெண்டும் ஒரே இதாவா? அது வேற கலரா? ப்ளூ கலர் மாதிரி. ஆ மேட்சா இல்லையா?
ம்
இங்கே வேறு
இன்னும் கொஞ்சம் வார்த்தையே வேணும்.
பா இதுக்கு மேலே வளர்த்தி எப்படிப்பா?
உங்கள் அப்பா கண்ணே, உங்கள் அப்பா தான் முக்கா கால் இது கேட்குற அப்படி கண்ணே.
இதான் வளர்த்து. ம்
இது இவனுக்கு எடுத்து நல்லா இருக்கு. இது எவ்வளோண்ணே?
எவ்வளோவா இருக்கும்? உன் ரேட்டு சொல்லு.
நூறுரூவாயா?
ஆ எண்பது ரூபா சொன்னாங்க.
நூறுரூவாயா? ஆ ஆ
அஞ்சு எடுத்தோம். ஜீவிதாக்கு இது அந்த இது வரைக்கும் இருக்கிற மாதிரி அஞ்சு இது முந்நூற்றம்பது ரூபா ஆச்சு.
ஆ
இல்லை எண்பது ரூபா தான், முப்பது ரூபா கம்மி பண்ணிக்கிட்டாங்கம்மா. எண்பது ரூபா மொத்தம் ஒவ்வொன்றும் எண்பது ஐம்பது ஐம்பது ரூபா. நான் எழுபது ரூபா போட்டுக்க சொன்னேன்.
எழுபது ரூபா போட்டீங்கன்னா அஞ்சுக்கு நூ எழு
முந்நூற்றம்பது ரூபா ஆச்சு. முந்நூற்றி எண்பது ஆச்சு. முந்நூற்றி ஐம்பதாச்சு. அஞ்சு முந்நூற்றி எண்பது ரூபா கொடுத்தேன்.
ஆ பரவாயில்ல கண்ணு, பரவாயில்ல. சாக்ஸு நல்லா இருந்தாலும் மொத்தமாக நல்லா இருக்குது, நல்லா தாங்கும்.
நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. ம்
இப்படி தான் எடுத்து வச்சுக்கிட்டா மாற்றி போ வெளியே போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்.
நல்லா மொத்தமாகவும் இருக்குது.
மொத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது கண்ணு. கலர் நல்லா இருக்குது.
இது இது மூணு உனக்கு, அதுக்கு ரெண்டு வேறையா? அது முக்கால் இது.
ஆ முக்கா கால் மாதிரி.
சரி சரி சரி. மொத்தம் எல்லாம் ஒரே ரேட்டு தான், எண்பது ரூபா தான் எல்லாமே.
ஆ அதுவும் ஒரே ரேட்டு தான். பரவாயில்ல, இதுவுமே நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல. கடையில் வாங்கினா நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்லுவாங்கம்மா.
பரவாயில்ல கண்ணு. ஆமாம் கண்ணு, இது நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல தான். இதெல்லாம்
ம்
எல்லாமே பரவாயில்ல, இதுவும் பரவாயில்ல தான்.
ம் சண்டே வந்து என்னப்பா சண்டேவும் பூஜையா?
ஆ
சண்டே கூட பூஜையா?
பூ இருக்குதான், தினம் வைக்க வேண்டியதுதான்.
ம் செடி வைக்கிறதுனால டெய்லி வந்து பூஜை. பாருங்க, இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த சாக்ஸு அப்படியே பக்காவாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம கடையில் போயிட்டு வாங்கினோம்னா கூட இந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் கிடைக்குமான்னு தெரில. இவருங்க வேற லெவலில் இருக்குது. பேசாமல் நம்ம இங்கே வாங்கியே லாபம் வச்சு சேல் பண்ணலாம் போல். வேற லெவலு. நீங்கள் இந்த குமராபாளையம் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். சேலம்லேருந்துலாம் என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க காலேஜ் டைமில். ஏன்னா இது வந்து ஒரு எண்பது ரூபாய்க்கு வருத்தா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் இது இந்த ஜனவரி ஜனவரி மாதம்தான் போயிட்டு புவனுக்கு எடுத்தோம், நூறுரூவாய்க்கு எடுத்தோம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் நாங்கள் வாங்கின ஹூடி, நூற்றம்பது ரூபா. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சூப்பர் குவாலிட்டியில் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து அப்பம் அப்புறம் சண்டே vlog எல்லாமே முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்பமுமே டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு, லுக் வைஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.